Hi, hello, வணக்கம். Welcome back to my channel. Hi, hello, வணக்கம். New Trends. Hi Gajalakshmi ma'am. நம்ம இப்போ என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஆரம் அட்டிகை டைப்பில் தாங்க இப்போ நம்ம பார்த்து பார்க்க போகிறோம். என்ன இத்தனை நாள் வீடியோ வரலன்னு பார்க்குறீங்களா? நம்மக்கிட்ட வீடியோ மட்டும்தாங்க வரல. ஆனால் நம்மக்கிட்ட கொரியர் எல்லாமே எக்கச்சக்கமாக இருந்ததுங்க. அந்த ஒரு பிஸினால தான் நம்மளுடைய வீடியோ போட முடியாத காரணங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஒரு ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு காமிக்க போகிற ஜுவல்லரி பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா லாங் ஆரம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. பார்க்க எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். இந்த ஒன்றே ஒன்று நீங்கள் மட்டும் நீங்கள் வேர் பண்ணீங்கன்னா அவ்வளோ சூப்பராக க்யூட்டாக அழகாக தாங்க இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு மாங்காய் டிசைனில் கொடுத்து வச்சுருக்காங்கங்க. ஒரு லீஃப் மாதிரியான ரவுண்ட் ஷே டிசைனில் கொடுத்து அதில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அம்மன் அழகாக அமர்ந்துட்டு இருக்க மாதிரி ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். நம்ம கடை இப்போ எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருக்குது. நம்மளுடைய கடை நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நியூ ட்ரெண்ட்ஸ் Impon jewellery. நம்மளுடைய வெப்சைட் பார்த்தீங்கன்னா W W dot new trends fashion dot com. உங்களுடைய ஆர்டரை போய் நீங்கள் கூகுள்லேயும் செக் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா full and full white colour stone work மட்டும்தாங்க கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்பொன் மட்டும்தாங்க. கீழே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பீட்ஸ் மாதிரி வச்சு ஒயிட் கலர் ஸ்டோன் வச்சு பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருக்குது பாருங்கள். நீங்கள் வந்து இதை எந்த சாரிக்கு ஒன்றா கூட வேர் பண்ணீங்கன்னா பண்ணிக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கில் மட்டும்தாங்க கொடுத்துருக்காங்க. இது இதனுடைய இன்ச் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் வருங்க. ஃபுல்லாமே இதில் ஸ்டோன் ஒர்க் மட்டும்தாங்க கொடுத்து வச்சுருக்காங்க. எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். பிடிச்சதுன்னா நீங்கள் இப்போவே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளுடைய ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் தாங்க கொடுத்து வச்சுருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு பாருங்கள்.
Hi ma'am.
Hi Meena sister.
அடுத்த டிசைன் பாருங்கள். செயினில் பார்த்தீங்கன்னா சேம் அதே டிசைனில் தாங்க கொடுத்துருக்காங்க. ஆனால் டாலர் மட்டும் பாருங்கள், ஒரு அன்னப்பறவை டிசைனில் தாங்க கொடுத்து வச்சுருக்காங்க. ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அன்னப்பறவை தோகை விரிச்சிட்டு இருக்க மாதிரி ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா white and pink colour stone work மட்டும் தாங்க கொடுத்து வச்சுருக்காங்க. பார்க்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். நீங்கள் சிம்பிளாக வாங்கி வேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வாங்கி நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்குங்க. கீழே பார்த்தீங்கன்னா மூணு ஸ்டோன் வச்சு வச்சுருக்காங்க பாருங்கள். இதனுடைய லென்த்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு தாங்க. இதனுடைய இன்ச்சு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு தான். உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா இதுக்கு மேட்சிங்காக நம்மக்கிட்ட ஆரம், அட்டிகை, நெக்லஸ், ஆரம், அட்டிகை, நெக்லஸ், ஹியரிங் எல்லாமே நம்மக்கிட்ட காம்போ செட் இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் இப்போவே ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா நேரில் வந்து கூட நீங்கள் விசிட் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். நம்ம கடை இப்போ எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பாருங்கள். விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருக்குது. நம்மளுடைய கடை நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நியூ ட்ரெண்ட்ஸ் ஐம்பொன் ஜுவல்லரிங்க. நம்மளுடைய வெப்சைட் பார்த்தீங்கன்னா W W dot new trends fashion dot com. உங்களுடைய ஆர்டரை போய் நீங்கள் கூகுள்லேயும் போய் சர்ச் பண்ணி உங்களுடைய ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த இந்த லாங் டாலர் செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். இல்லைனா இப்போவே க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணி உங்களுடைய ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் தாங்க கொடுத்து வச்சுருக்கோம்.
செயின் பிடிக்கலனாலும் மாற்றி தரேன்னு சொன்னேன்.
இல்லை நல்லா இருக்காதோ அந்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் ரிட்டனும் பண்ணிக்கலாம். இல்லையா எங்
நான் சொன்னது.
அடுத்து பார்த்தீங்கன்னா சிம்பிளான ஒரு டிசைனில் தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம் பாருங்கள். Super, thank you ma'am.
அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மயில் தோகையை விரிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். சென்டரில் பார்த்தீங்கன்னா பீகாக் டிசைனில் தாங்க கொடுத்து வச்சுருக்காங்க. ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா white white and pink colour stone work. கீழே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி ஒரு டைமண்ட் டிசைனில் மாதிரி தாங்க கொடுத்து வச்சுருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். நீங்கள் இதை லாங் செயினாகவும் வாங்கி வேர் பண்ணிக்கலாம், இல்லை ஷார்ட் செயினாகவும் வாங்கி நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்கும். இது உங்களுக்கு பிடிச்சதுன்னா இப்போவே ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிக்கலாம். இல்லையா நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். நம்ம கடை இப்போ எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் தாங்க இருக்குது. நீங்கள் பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா ப்ரைஸ் சொல்லுவோம். இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் நீங்கள் எங்கே தேடினாலும் கிடைக்கலன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? உங்களுக்காகவே இப்போ நாங்கள் லைவாக கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். நம்மக்கிட்ட இது மட்டும் இல்லைங்க, நம்மக்கிட்ட பேங்கிள், ஆரம், அட்டிகை, long chain, short chain, earrings, rings, தா மெயினாக பார்த்தீங்கன்னா தாலி செயின், தாலி செயின், தாலி கொடி, Thali urukkal தாங்க நம்மக்கிட்ட மெயினாக பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. எல்லாமே நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ஃபாஸ்ட் மூவிங்கில் மட்டும்தாங்க இருக்குது. பிடிச்சிருந்தா நீங்கள் இப்போவே ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிக்கலாம். இல்லையா நேரில் வந்து கூட நீங்கள் விசிட் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த செயின் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா செயின் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக கொடுத்து வச்சுருக்காங்க, எந்த ஒரு ஸ்டோன் ஒர்க்கும் இல்லாமல். டாலரில் பார்த்தீங்கன்னா கஸ் கஜலட்சுமி அம்மன் சாமி ஃபோட்டோ தாங்க கொடுத்து கொடுத்து வச்சுருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு எலிஃபான் மாதிரி கொடுத்து வச்சுருக்காங்க. ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். இதுலேயும் பார்த்தீங்கன்னா white and pink colour ஸ்டோனும் பார்த்தீங்கன்னா கீழே கட்டு குட்டி குட்டி பீட்ஸுங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பீட்ஸ் தாங்க நம்மளுக்கு க்யூட்டான லுக்கே கொடுக்கும். ரொம்பவே அழகாக இருக்குங்க. நீங்கள் ஒரு சாரீ ஒர்க்கெலாம் வேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து சிம்பிளாக நான் ஒரு டீச்சர் இல்லை ஆஃபீஸ் போகிற உமன் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிறீங்களா? இந்த மாதிரி வாங்கி நீங்கள் ரெகுலராக கூட வாங்கி வேர் பண்ணிட்டு போனீங்கன்னா அவ்வளோ க்யூட்டாக சூப்பராக இருக்குங்க. செயின் பாருங்கள். செயின் பார்த்தீங்கன்னா சிம்பிளான டிசைனில் தாங்க நாங்கள் கொடுத்துருக்கோம். ஒரு லீப் டிசைன் மாதிரி. என்னோடய இன்ச்சு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு தாங்க செயினோடைய இன்ச்சு. என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பது ரூபாய் மட்டும்தாங்க.
இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா மட்டும்தான். உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா இப்போவே ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த செயின் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு கோதுமை டிசைன் மாதிரி தாங்க கொடுத்துருக்காங்க. சிம்பிளான டிசைனில் தாங்க கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதை வேர் பண்ண, நான் சிம்பிளாக வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரியான செயின் வாங்கி நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். ரொம்பவே க்யூட்டாக அழகாக தாங்க இருக்கும். இல்லை பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க் பாருங்கள், மாங்காய் டிசைனில் கொடுத்து அதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒயிட் கலர், அதில் சென்டரில் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் ஸ்டோன் ஒர்க் வச்சு வச்சுருக்காங்க. ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி முப்பது ரூபாய் மட்டும்தாங்க. உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா இப்போவே ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணலாம். இல்லையா நீங்கள் நேரில் வந்து கூட விசிட் பண்ணிக்கலாம். நம்ம கடை இப்போ எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருக்குது. நம்மளுடைய கடை நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நியூ ட்ரெண்ட்ஸ் ஐம்பொன் ஜுவல்லரிங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் தாங்க கொடுத்து வச்சுருக்கோம். உங்களுடைய ஆர்டரை போய் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நான் வந்து நேரில் கூட நான் விசிட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களும் நேர்லேயே வந்துட்டு கூட விசிட் பண்ணிக்கலாம். நம்மளுடைய ஷாப் இப்போ எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருக்குது. நம்மளுடைய கடை நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நியூ ட்ரெண்ட்ஸ் ஐம்பொன் ஜுவல்லரிங்க. நம்மளுடைய வெப்சைட் பாருங்கள், W W dot new trends fashion dot com. பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள்.
ஒரு நிமிஷம் மியூட்ல போடா. ம். ம். ரெண்டு மூணு நாலு நாலு நேரம் பேசுவேன்.
சரி பேச பார்க்குறது நீ ஒன்றில் பேசிக்க.
பேசு. சரி, நீ பேசுக. என்னன்னு சொல்றது? நெக்ஸ்ட் இந்த செயின் பாருங்க, பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு பாத்தீங்களா? இது இது பாத்தீங்கன்னாக்கா ஒரு மேங்கோ டிசைன் தாங்க கொடுத்துருக்காங்க. ஒரு மேங்கோ டிசைன் கொடுத்தா லீஃப் டைப் தாங்க கொடுத்துருக்காங்க. பார்க்கவே ரொம்ப உள்ளார பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் ஸ்டோன் வச்சுருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் டாட் டாட்டாக ஒரு ஸ்டோன் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? கீழே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பீட்ஸ் வச்சு ரொம்பவே அழகாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா செயின் பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்ட் ஷேப் கொடுத்து அது உள்ளார கட்டிங் மாடல் தாங்க கொடுத்துருக்காங்க. இல்லை எனக்கு இந்த செயின் மாடல் வேணாம், வேறு செயின் வேணாம் அப்படின்னு சொன்னாலும் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தருவோங்க.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் ஃபங்க்ஷனுக்கோ இல்லை வெளில நான் எங்கேயாவது போகிறேன் அப்படின்னு சொன்னால் கூட இதை நீங்கள் வேர் பண்ணிட்டு போகலாங்க. இது ஐம்பொன் மட்டும்தாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் தாங்க கொடுத்துருக்கோம். இந்த செயின் யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பர் சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட இந்த டாலர் செயின் மட்டும் இல்லைங்க, ஷார்ட் செயின், அட்டிகை, ஆரம், நெக்லஸ், பேங்கிள்ஸ், இயரிங், ரிங்ஸு, தாலி எல்லாமே அவைலபிளாக தாங்க இருக்குது. இல்லை நான் வெளில இருக்கேன், என்னால் கிட்ட வந்து வாங்க முடியாதுன்றவங்களுக்கு கொரியரும் அவைலபிளாக இருக்குங்க. அடுத்தது இந்த செயின் பாருங்கள், ஒரு தாமரை டிசைன் தாங்க கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன் தாங்க வச்சுருக்காங்க. அதில் ஒன்று மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இதை நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு இல்லை வெளில வெளில எங்கன்னா போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இது வேர் பண்ணிட்டு போனாக்கா ரொம்பவே அழகாக இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பீட்ஸ் வச்சு ரொம்பவே அழகாக இருக்குது. Hi ma'am. இந்த செயின் டைப் பார்த்தீங்களா, பார்க்க ஒரு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு செயின் டைப் கொடுத்து அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் டைப் தாங்க கொடுத்துருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் டைப் தாங்க கொடுத்துருக்காங்க.
ஹலோ,
இந்த செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
மேம் லைவ் போயிட்டுருக்கோம் மேம், நாங்கள் அப்புறமா கால் பண்ணுறோம் மேம்.
நம்ம வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் தாங்க கொடுத்துருக்கோம்.
மேம் லைவ் போயிட்டுருக்கு, நாங்கள் அப்புறமா கால் பண்ணுறோம்.
இந்த செயின் யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம லைவை கண்டினியூவாக பாருங்கள். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா எல்லா செயினுமே சரிங்க, குவா குவாலிட்டியாக இருக்கும். நம்ம கடை எப்பவுமே பெஸ்ட்டாக தாங்க இருக்குது. நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் தாங்க. நம்ம கடை பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நியூ ட்ரெண்ட்ஸ் Impon jewellery. நம்ம வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா W W dot new trends fashion dot com. கூகுளில் சர்ச் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பது ரூபா மட்டும்தாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பர் சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அட்டிகை தாங்க. இந்த மாதிரி அட்டிகை நிறைய பேர்
இதை பார்த்தீங்கன்னா ஒரு பட்டை லேயரில் தாங்க கொடுத்து வச்சுருக்காங்க. ரொம்பவே அந்த தாமரை பூ இல்லையா, ரேட் என்னன்னு பார்த்தீங்க பாரு.
இதுவா நான் ஐநூற்றி முப்பது ரூபா சொன்னேன்.
ம் அதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பது ரூபாய் மேம்.
இந்த அட்டிகை பாருங்க. உங்களுக்கு ஏன்னா ஃபங்க்ஷன் போகணும், உங்களுக்கு சிம்பிளாக வேர் பண்ணிட்டு போகணும், ஆனால் உங்ககிட்ட ஜுவல்லரி இல்லைன்னு கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி ஜுவல்லரியை வாங்கி நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். நீங்கள் இதை ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணிட்டு போனால் ரொம்ப அழகாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டை டைப் தாங்க கொடுத்துருக்காங்க, செயின் டைப்பில். கீழே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பாட்ஸ் பால்ஸ் வச்சு தாங்க கொடுத்துருக்காங்க. இதில் டாலர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃப்ளவர் டிசைன் கொடுத்து அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ரங்கோலி டிசைனில் கொடுத்துருக்காங்க. அதுக்கும் கீழே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பீட்ஸ் வச்சு ரொம்பவே ஆன்லைன் சர்வீஸும் உண்டு. ஆன்லைன் கொரியர் உண்டான்னு கேட்குறாங்க.
ஆன்லைன் தான் சேல்ஸ் பண்ணுறோம்
அதான்
மேம். நாங்கள் ஒன்லி ஆன்லைனில் மட்டும்தான் மேம் சேல்ஸ் பண்ணுறோம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நேரில் கூட வந்து விசிட் பண்ணிக்கலாம் மேம். நம்ம கடை இப்போ எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா
விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட். நம்ம கடை பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நியூ ட்ரெண்ட்ஸ் உமன்ஸ் வேர்ல்ட். நம்ம வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா W W dot new trends fashion dot com. இந்த அட்டிகை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பர் சென்ட் பண்ணாக்கா உங்கள் கொரியர் பிளேஸ் ஆகிடும்.
நாங்கள் அதர் ஸ்டேட்லேருந்து எல்லா ஏரியாவுக்குமே நாங்கள் வந்து கொரியர் மூலயமா நாங்கள் எங்களுடைய நாங்கள் கொரியர் அனுப்புகிறோம் மேம். பெங்களூருக்குலாம் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் சார்ஜ் நூறுரூபா தானே?
ஆமாம் மேம், உங்களுக்கு இந்த அட்டிகை பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பர் சென்ட் பண்ணுங்கள். நாங்கள் கொரியர் பேக் பண்ணி உங்களுக்கு தருவோம். ஷிப்பிங் சார்ஜ் பார்த்தீங்கன்னாக்கா அதர் ஸ்டேட்டுக்கெலாம் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும் மேம்.
Thank you ma'am.
Show பண்ணுறோம் மேம்.
இந்த டாலரா?
லோட்டஸ்.
இரு இரு இரு. ஆ வை மேம். இதில் உங்களுக்கு எந்த கலெக்ஷன் வேணும் மேம்? ஓகேவா மேம்? இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? Thank you ma'am. இந்த டாலர் இந்த செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஆர்டரை நாங்கள் ப்ளேஸ் பண்ணிப்போம். நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் தாங்க கொடுத்து வச்சுருக்கோம். நீங்கள் போய் செக் பண்ணி உங்களுடைய ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். இதுக்கு மேட்சிங்காக நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா அட்டிகையும் அவைலபிள் தாங்க. Earring ஷோ பண்ணுறோம் மேம்.
அடுத்தது இந்த அட்டிகை பாருங்க. ஒரு பட்டை டைப் தாங்க கொடுத்துருக்காங்க. பட்டை டைப் கொடுத்து ஒரு ஷைனிங் டைப்பில் தாங்க கொடுத்துருக்காங்க.
Hello
இந்த செயின் பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா டாலர் பாருங்க.
hello
ஒரு ரவுண்ட் ஷேப் கொடுத்து அது உள்ள லக்ஷ்மி அம்மன் அமர்ந்திருக்க மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க.
hello.
பா அந்த ரவுண்ட் ஷேப்பில் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலர் ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பால்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் லெகங்கா இல்லை டாப்ஸ், ஹாஃப் சாரீ, சாரீக்கெலாம் இதை நீங்கள் ஃபங்க்ஷனுக்கெலாம் வேர் பண்ணிட்டு போகும்போது உங்களுக்கு ஒரு க்யூட்டான லுக் தருங்க.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பர் சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கடை இப்போ எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட். நம்ம கடை பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நியூ ட்ரெண்ட்ஸ் Impon jewellery. நம்ம வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா W W dot new trends fashion dot com. கூகுளில் சர்ச் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் தாங்க கொடு கொடுத்துருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைவாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போட்டுக்கோங்க. அடுத்தது இந்த அட்டிகை பாருங்கள். இதுவும் ஒரு பட்டை டைப் கொடுத்து ஒரு ஷைனிங் டைப் தாங்க கொடுத்துருக்காங்க. கீழே டாலர் பார்த்தீங்கன்னா ஒரு பூ ஃப்ளவர் டிசைன் கொடுத்து அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பீகாக் டிசைன் கொடுத்துருக்காங்க. White stone, green stone and pink stone வச்சு மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பீட்ஸ் வச்சு ரொம்பவே அழகாக இருக்குது. இதை நீங்கள் ஃபங்க்ஷனுக்குலாம் வேர் பண்ணிட்டு போனாக்கா ரொம்ப அழகாக இருக்குங்க. இது கூட பார்த்தீங்கன்னா இயரிங்கும் கொடுத்துருக்காங்க.
ஹலோ மேம், லைவ் போயிட்டுருக்கு மேம். இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு. மேம், ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு கால் பண்ணுங்கள், லைவ் போயிட்டுருக்கு.
இந்த செயின் யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பர் சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
என்ன அதோட செஞ்சு இருக்காங்க இயரிங் ஆல்ரெடி இயரிங்.
இந்த அட்டிகை யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பர் சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட கொரியரும் அவைலபிளாக தாங்க இருக்குது. நீங்கள் இல்லை நான் வெளில இருந்து லைவை பார்க்குறவங்கன்றவங்க மிஸ் பண்ணிடாதீங்க. நம்மக்கிட்ட கொரியர் அவைலபிளாக இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பர் சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்து நம்ம பார்க்க போகிற செட்டு பார்த்தீங்கன்னா சோக்கர் செட்டு தாங்க நம்ம பா பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா செயின் டைப்பில் தாங்க கொடுத்து வச்சுருக்காங்க. ஒரு பட்டை டைப்பில் கொடுத்து இதில் பார்த்தீங்கன்னா டிசைன் பார்த்தீங்கன்னா ஒரு டைமண்ட் டிசைன் மாதிரி தாங்க கொடுத்து கொடுத்து வச்சுருக்காங்க. ஒயிட் கலர் மணி வச்சு வச்சுருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் பிங்க் க்ரீன் கலரில் ஸ்டோன் ஒர்க் தாங்க இதில் இருக்குது. எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். நீங்கள் இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெகங்கா, ஃப்ராகு, இல்லை சாரி கூட நீங்கள் வேர் பண்ணிக்கலாங்க. ஒரு ஃபங்க்ஷன் ஒர்க் வேர் பண்ணிட்டு போனால் ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்குங்க. பிடிச்சிருந்ததுன்னா இப்போவே ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லையா நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். நம்ம கடை இப்போ எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருக்குது. நம்மளுடைய கடை நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நியூ ட்ரெண்ட்ஸ் ஐம்போன் ஜுவல்லரிங்க. நம்மளுடைய வெப்சைட் பார்த்தீங்கன்னா W W dot new trends fashion dot com. உங்களுடைய ஆர்டரை போய் நீங்கள் கூகுள்லேயும் போய் செக் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட இருக்கிற கலெக்ஷன் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் எந்த கடை கடையாக ஏறி கிடைக்கலனாலும் உங்களுக்காகவே இப்போ நாங்கள் லைவாக கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். பிடிச்சிருந்தா நான் இப்போவே ஒரு லைக் மட்டும் பண்ணிவிட்டு பாருங்கள். இல்லைம்மா நான் நேரில் வந்து விசிட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களும் நீ நேரில் வந்து கூட விசிட் பண்ணிக்கலாம். நேரில் வந்து விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நம்மளுடைய ஷாப் இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் தாங்க இருக்குது. நம்மளுடைய ஷாப் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நியூ ட்ரெண்ட்ஸ் ஐம்பொன் jewellery தாங்க. நம்மளுடைய வெப்சைட் பார்த்தீங்கன்னா W W dot new trends fashion dot com.
என்னன்னு பார்த்துக்கலாம்.
இது வரைக்கும் நம்மளுடைய லைவை ஸ்கிப் பண்ண பார்த்த எல்லோருக்குமே ரொம்பவே நன்றி. பிடிச்சிருந்தா நம்மளுடைய சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, பாய் பாய், நன்றி.
ஏன்க்கா?